ஜாதி கலவரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா வந்து பல மக்களுக்கு வந்து வேங்க வயலாகட்டும் சில காட்சிகள் நம்ம கண் முன்னாடி வந்து போயிட்டு தானே இருக்கு. அவங்களுக்கு ரீதியான அடக்குமுறைகள் இன்னும் அதிகமான முறையில்
இல்ல இல்ல வே வேங்கை வயல் குற்றவாளிகள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர்கள் குற்றவாளிகள் இல்லைங்கிறது அவங்க சைட்லேருந்து சொல்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து நாலு எம்எல்ஏ வச்சு என்னால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியலங்க, இங்கே வந்து சாதிய அடக்குமுறை இன்னும் இருக்க தான் செய்யுதுங்கிறத பல மேட்டியில் அவர் எடுத்து சொல்லிட்டாரு. மீட்டிங்கில் கூட வருத்தப்பட்டு வர அவர் அவர் தொண்டர்கள் முன்னாடியே பேசியிருக்கிறாரு. அப்போ சாதி அடக்குமுறைகள் இல்லைன்னு சொல்லி நம்ம ஒரே வார்த்தையில் முடிச்சிட முடியுமா
பாரதிய ஜனதா கட்சி ஒரு கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள்.
சார்? குறுக்கிடக்கு மன்னிக்கணும், அது பிஎம்சிங்கிற திட்டத்துக்காக உண்டான அமௌண்ட் தானே ரெண்டாயிரம் கோடி ரூபா. அது வந்து அவங்க கல்வித்தொகையை வந்து எங்கேயுமே நிறுத்தலையே. பிஎம்சி திட்டத்தில் சேர போறோம்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துழைப்பு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பிஎம் பிஎம் ஸ்ரீ ஸ்ரீ சேர திட்டத்தில் சேர மாட்டோமே,
சேரலைன்னா அந்த ரூபா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அது எப்படி நீ சொல்றது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஜூனியர் விகடனில் உறங்குகிறது காவல்துறை, தூக்கத்தில் உளவுத்துறைங்கிற மாதிரி கான்செப்டில் ஒரு பெரிய நீண்ட நிறைய ஒரு பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கண்டினியூஸாக இந்த ஒரு மாத காலகட்டமாக வந்து சட்டம் ஒழுங்கு வந்து மிக குறைந்து சீர்குலைஞ்சி ரொம்ப மோசமாக இருக்குங்கிற மாதிரி ஜூனியர் விகடனில் போட்டிருக்காங்க. கடந்த வாரத்தில் இது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையிலே இதை எடுத்து வச்சிருந்தார். ஒரு மூத்த அரசியல்வாதியாக உங்களுடைய பார்வை என்ன சார்?
விமர்சனம் செய்வதற்கு விகடனுக்கு இருக்கிற உரிமையை nanjil sampath மறுக்கவில்லை. ஆனால் சமீப காலமாக விகடன் ஒரு திராவிட ஒவ்வாமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அடுதலும் தொலைதலும் புதுவதென்று உலக இயற்கை என்பது ஒரு சங்கப்பாட்டு. சண்டை நடக்கும், ஒண்ணுக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு மாதிரி அந்த பொருள். அது எதிர்கட்சி தலைவர் அதை கோடிட்டு காட்டியிருக்கிறார். எந்த எதிர்கட்சி தலைவர்? ஒரு அறப்போரில் எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடமில்லாமல் உப்பு காற்று வீசுகிற தூத்துக்குடியில் தூத்துக்குடியை காவு கேட்ட ஸ்டெர்லைட் ஆலையை கண்டித்து அறப்போரில் ஈடுபட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று பேர் கொலை செய்யப்பட்டார். ஒரு மாணவியினுடைய வாயில துப்பாக்கி வச்சு சுட்டான். உறங்கிக் கொண்டிருந்தார் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி. செய்தியாளர்கள் கேள்விப்பட்ட பொழுது தொலைக்காட்சி பார்த்ததேன் தெரிந்து கொண்டேன் என்றார்.
சாத்தான்குளத்தில் தந்தையும் மகனும் கொரோனா காலத்தில் காவல்துறை அனுமதித்த நேரம் கடந்து கடையை திறந்து வைத்திருக்கிறான் என்பதற்காக தந்தையையும் மகனையும் ஒரு கிளை சிறைச்சாலையில் வைத்து அடித்துக் கொண்டார். அவர்கள் இப்பொழுது சட்ட ஒழுங்கு கெட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த ஒவ்வொரு கொலைக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெடுவது என்பது உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸில் காலடி என்கிற இடத்தில் ஒரு சாமியார் பேசப்போகிறான் என்ற செய்திக்கு கேட்டு அலை அலையாக அணி அணியாக அந்த பேச்சை கேட்க போகிறார்கள். அந்த போலி சாமியார் பேசி முடித்துவிட்டு அவர் மேடையிலிருந்து கீழே இறங்குகிற பொழுது அவருடைய காலடி மண்ணை எடுத்து எடுக்க வேண்டும் என்ற வெறியில் மோகத்தில் முண்டி அடித்து கொண்டு ஒரு கூட்டம் முன்னேறி சென்றதில் இருநூத்தி இருபத்தி எட்டு பேர் செத்து போனார்கள். இதற்கு பேர் தான் சட்ட ஒழுங்கு கெட்டது. கும்பமேளா என்கிற பெயரால் திரிவேணி சங்கமத்தில் பிரயாகையில் ஒரு உலகம் கவனித்த ஒரு நிகழ்ச்சி. அந்த மக்களுடைய பக்தியையோ அவர்களுடைய நம்பிக்கையோ nanjil sampath குறை காணவில்லை. அந்த கும்பமேளாவுக்கு போவதற்காக எங்க இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியில ரயிலை பிடிப்பதற்கு போட்டி போட்டு எப்படியாவது ரயில்ல இடம் கிடைக்கணும்னு மல்லு கட்டியதுல பதினெட்டு பேர் துடிக்க துடிக்க செத்தார்கள், ஏறி நின்று மிதிச்சு. இதற்கு பேர் சட்ட ஒழுங்கு கெட்டது. ஆனா நான்காண்டு கால அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில சாதி கலவரம் இல்லை. ஒரு மத பூசலை உருவாக்குவதற்கு திட்டமிடுகிறார்கள். அதற்கு தான் திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்காங்க. அங்க அவங்க அவருடைய முயற்சியை முளையிலேயே கிள்ளி எறிந்து விட்டார் ஸ்டாலின். அதை தாண்டி காவல்துறையில் கருப்பாடுகள் இருக்குமானால் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை வேறு துறைக்கு மாற்றிவிட்டு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் முதலமைச்சர் மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது பேசு பொருள் ஆகிவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கையும் விழிப்புணர்ச்சியும் முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஆகவே சட்டம் ஒழுங்கு கெட்டது என்று சொல்லுவது திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு அவதூறு பிரச்சாரம். இயல்பாக மக்கள் இயங்குகிறார்.
சந்தைக்கு போவதானாலும், ஒரு மாலுக்கு போவதானாலும், கடற்கரைக்கு போவதானாலும், காசிமேட்டுக்கு மீன் வாங்க போவதாக இருந்தாலும் எங்கேயும் மக்கள் நெருக்கமாக இருக்கிறார்கள், சுதந்திரமாக இயங்குகிறார்கள். ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டதற்கு எப்படி எந்த விதமான முகாந்திரமும் தமிழ்நாட்டில் இல்லை, இனியும் இருக்காது என்கிற உத்தரவாதத்தை
நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. அப்படி பார்க்கும்போது ஜாகிர் ஹுசேன் அவருடைய கொலையாகட்டும், அ கோயம்புத்தூர்ல ஒரு அரசு அ டீச்சர் அவங்களுடைய கொலையாகட்டும், அ மதுரையில வந்து காவல் ஒரு அ ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற ஒரு அ காவலாளி அவரோட கொ- கொலையாகட்டும், கண்டினியூஸா இது எல்லாமே எரிச்சு கூட கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஜாகிர் ஹுசேன் அவர்களை காலையில பள்ளிவாசல் அருகே கொலை பண்ணியிருக்காங்க. இதுல எதுவுமே உங்களுக்கு தெரியலையா?
ம்
சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போன மாதிரி உங்களுக்கு தோணலையா? இது எல்லாமே வந்து அ முதலமைச்சர் அவர்கள் கூறும்போது ஜாகிர் ஹுசேன் அவர்கள் கொலை சொல்லும்போது தனிப்பட்ட விரோதம் இருக்காரு.
ஆமா,
ஆனா அது வகுப்பு வாரியத்துக்காக அவர் போராடினது தானே, அந்த இடத்துக்காக போராடி தானே அவர் இது பண்ணியிருக்காரு
இல்லை அவரை நான் அறிவேன், எனக்கு அவரை தெரியும். அவர் வந்து இஸ்லாமாக மதம் மாறியவர் ஜாகிர் ஹுசேன்.
ஜாகிர் ஹுசேன் அவர்கள்.
அவருக்கு வந்து ஒரு சமூக பிரக்ஞை உள்ளவர். எல்லாவற்றுக்கும் அவர் புகார் கொடுப்பார் காவல் நிலையத்தில். நடவடிக்கை எடுக்க வேண்டி ஆட்சித் தலைவருக்கு அவர் கடிதம் எழுதுவார். அதை அவர் ஃபாலோ பண்ணுவார். இவன் ஏன் நம்மளை இப்படி கண்காணிக்கிறான், நம்மளை ஏன் இப்படி ஒரு ஒரு அழுத்துகிறான் போட்டு அப்படின்னு சொல்லி ஒரு தனி மனித விரோதத்துல நடந்த கொலை அந்த கொலை. நாஞ்சில் சம்பத்துங்கிறனா ஒரு இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி நான் திருநெல்வேலி மாநகரத்தில் பேசினேன், தச்சநல்லூர்ல. கட்டுக்கடங்காத கூட்டம். இந்த பேச்சு யூடியூப்ல வந்திருக்கு, நீங்க கேட்டா தெரியும். அந்த ஜாகிர் ஹுசேனை கொன்றதனால் திருநெல்வேலியில் அமைதி கெட்டுவிட்டது என்கிற நிலைமை இல்லை இல்லை. இப்பொழுது அவருடைய மகன் என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த முன்விரோதம் தான் இப்படி மூழுகிறது. இப்போது அவருடைய மகனுக்கு பாதுகாப்பு கொடுத்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இன்னும் சொல்ல போனா எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு கண்காணிப்பில் தான் தமிழ்நாடு இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ஆ நீங்க குறிப்பிட்டு சொல்ற மாரி ஜாதி கலவரம் இல்ல அப்படிங்கிற மாரி சொல்றீங்க. ஆனா வந்து ஆ பல மக்களுக்கு வந்து வேங்க வயலாகட்டும், சில உ காட்சிகள் நம்ம கண் முன்னாடி வந்து போயிட்டு தானே இருக்கு. அவங்களுக்கு ரீதியான அ அடக்குமுறைகள் இன்னும் க அதிகமான முறையில
இல்ல இல்ல வே வேங்கை வயல் குற்றவாளிகள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர்கள் குற்றவாளிகள் இல்லைங்கிறது அவங்க சைட்ல இருந்தே சொல்றாங்க இல்லையா?
அதான் சொல்றேன், குற்றவாளிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கு புதுக்கோட்டை அமர்வு நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் தலைவர் இதற்கு தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கிறார். பட்டியலின மக்களையே நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களா என்று அவர் கேட்டிருக்கிறார். ஆனா காவல்துறைக்கு கிடைத்த தடை அதுதான். காவல்துறை தீவிர புலன் விசாரணை மேற்கொண்டுதான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. ஆனா அதற்கு பிறகு அதை பேசு பொருளாக்க தொல் திருமாவளவன் அவர்களும் விரும்பவில்லை. நிலைமை ஊர் மக்களுக்கு தெரிந்து விட்டது. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஊரும் உலகம் இன்றைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றம் என்ன நட தீர்ப்பு வழங்க போகிறதுங்கிறதெல்லாம் பிறகு தெரியணும். என்ன கேட்டால் அதற்கு தண்டனை கூட வழங்க வேண்டியதில்லை.
நீங்க நீண்ட நெடிய அரசியல்வாதி, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. திருநெல்வேலியில ஒரு ப ஒரு க மாணவனை, பள்ளி மாணவனை கையை வெட்டினாங்க. சிவகங்கையில் புல்லட் ஓட்டும் போது அந்த மா ஒரு அங்கேயும் ஒரு கல்லூரி மாணவனை வெட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பட்டியலின மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இன்றைக்கும் நீண்டுட்டு தானே இருக்கு.
இல்லை, பட்டியலின மக்களுக்கு எதிரானதுங்கிறது இல்லை. உங்களுக்கு புளியங்குடி, ஊஞ்சனை இதெல்லாம் சாதி கலவரம் நடந்த இடங்கள் தென் தமிழகத்துல. இன்னைக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லைன்னாலும் நீங்க சுட்டி காட்டிய சில சம்பவங்கள் துரதிருஷ்டவசமானது. ஒரு ஒரு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து இல்லாவிட்டால் பாதிக்கப்பட்டவன், இல்லாவிட்டால் வெட்டப்பட்டு வெட்டுதலுக்கு ஆளான அந்த தம்பி முன்கூட்டியே காவல்துறைக்கு எனக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுன்னு காவல்துறைக்கோ ஒரு தாசில்தாருக்கோ தகவல் கொடுத்திருந்தா கூட இந்த அசம்பாவிதத்தை தடுத்திருக்க முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு சம்பவத்தை தடுப்பதற்கு அரசு முயற்சி எடுத்தாலும் சம்பவம் நடந்து விட்டதற்கு பிறகு அரசின் மீது குறை சொல்வதும் புகார் சொல்வதும் எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, உங்களை போன்ற ஊடகக்காரர்களுடைய கடமை தான். நான் அதை மறுக்கலை. ஆனா இதை தாண்டி தமிழகத்தை ஒரு அமைதியை நிலைநாட்டுவதற்கு எடுக்கிற முயற்சியில தான் இன்னைக்கு எல்லாவற்றிலும் ஒரு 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 சர்வ சமயம் சர்வ சாதி இருக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைத்து தான் காவல்துறை இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலும் அப்படி ஒரு நல்லெண்ண குழுவை போட்டு இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு. இனிமேல் அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து நாலு எம்எல்ஏ வச்சு என்னால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியலங்க, இங்கே வந்து சாதிய அடக்குமுறை இன்னும் இருக்க தான் செய்யுதுங்கிறத பல மேட்டியில் அவர் எடுத்து சொல்லிட்டாரு. மீட்டிங்கில் கூட வருத்தப்பட்டு வர அவர் அவர் தொண்டர்கள் முன்னாடியே பேசியிருக்கிறாரு. அப்போ சாதி அடக்குமுறைகள் இல்லைன்னு சொல்லி நம்ம ஒரே வார்த்தையில முடிச்சிட முடியுமா?
இல்லை இல்லை, கொடியேற்றுவது என்பது இப்போ கொடியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கோர்ட்.
அது சட்டத்தில் சொல்லியிருக்கு, கோர்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இவன் கொடியை அப்புறப்படுத்துற வேலையை தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். கொடியை அகற்றுவதிலேயே ஒரு திமுக தொண்டை இறந்து போனான் மின்சாரம் தாக்கி. அதனால காவல்துறையிட்ட அனுமதி கேட்பாங்க. ஒரு கொஞ்சம் பதட்டமான பகுதியாக இருந்தால் காவல்துறை இந்த அனுமதி கொடுப்பதற்கு யோசிக்கும். அத்து மீறி ஏற்றணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுப்பார்கள். அந்த முடிவெடுக்கிற அவர்களுடைய உரிமையும் துணிச்சலையும் nanjil sampath குறை காணவில்லை. ஆனா ஒரு தோழமையோடு இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் இப்படி வைக்கிற ஒரு குற்றச்சாட்டை அலட்சியப்படுத்த நான் விரும்பவில்லை என்பது அண்ணன் ஸ்டாலின் விரும்பலை. அதனால எல்லா பிரச்சனையும் அது தொல் திருமாவளவன் இப்ப செய்தியாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. முதலமைச்சர்கிட்ட இப்படி ஒரு ஊர்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு கொண்டு போய் ஒரு கை கை கட்டு கை கட்டு கை கட்டுகிற தூரத்துல தான் முதலமைச்சர் இருக்கிறாரு.
இல்லை, அவர் சொன்னதா சொல்றாரு, நான் முதலமைச்சர்கிட்டே சொன்னேன், முதலமைச்சர் கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதை சொல்லி சரி பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை எதுன்னு நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
சார், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நேஷனல் மீடியாவிலேருந்து எல்லாருக்குமே இங்கே தெரியுது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் சார். இப்போது இருமொழி கொள்கையை வச்சு நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து நம்ம அரசாங்கம் நீண்ட நாளாக வந்து செயல்பட்டு வருது. தமிழ்நாடு அரசு எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் செயல்பட்டு வருது. இதில் பாரதிய ஜனதா கட்சியோட செயல்பாட்டை நீங்கள் என்னவா பார்க்குறீங்க
பாரதிய ஜனதா கட்சி ஒரு கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள். கோல்வார்க்கருடைய சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பவர், அதிகாரம் இருக்கிற பொழுது இது வாய்ப்பு என்று கருதி கொஞ்சம் அத்துமீறுகிறார். மும்மொழி திட்டம் தமிழ்நாடு ஏற்காதுன்னு முதலமைச்சர் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயன்பட வேண்டிய தொகையை விடுவிக்க வேண்டுமானால் நீ இந்தியை ஏற்க வேண்டும் என்று இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சந்தையில் அல்ல, சாவடியில் அல்ல, சத்திரத்தில் அல்ல, the house, ஜனநாயகத்தினுடைய கோவில் என்று கருதப்படுகிற ஹவுஸ்ல நின்று பேசுகிறார்.
சார்? குறுக்கிடக்கு மன்னிக்கணும், அது பிஎம் ஸ்ரீங்கிற திட்டத்துக்காக உண்டான அமௌண்ட் தானே ரெண்டாயிரம் கோடி ரூபா. அது வந்து அவங்க கல்வித்தொகையை வந்து எங்கேயுமே நிறுத்தலையே. பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் சேர போகிறோம்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துழைப்பு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பிஎம் பிஎம் ஸ்ரீ ஸ்ரீ சேர திட்டத்துல சேர மாட்டோமே,
சேரலைன்னா அந்த ரூபா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அது எப்படி நீ சொல்றது சார்?
இல்லை, அதுக்கு அதுதானே திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட ரூபா தானே சார் சொல்கிறோம்.
அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருப்பது கல்வி. கேட்டீங்களா? கன்கரண்ட்னா ஒத்திசைவு பட்டியல். நீ தன்னிச்சையாக எதேச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. நீ எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் மாநில அரசோடு கலந்துதான் முடிவெடுக்க வேண்டும். நீ அந்த ஒரு முடிவை எடுத்துட்டு எங்க மேல நீ திணிக்க பார்க்கிற. அதனாலதான் அன்சிவிலைசைஸ்டு Tamil Nadu, undemocratic people, uncivilised people என்று நாவடக்கம் இல்லாமல் ஒரு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். சிவிலைசைஸ்டு பற்றி பேச ஆரம்பிச்சா உங்க உங்க மறுபக்கம் கிழிந்து தொங்கும் என்பதை ஒரு நாளாவது யோசிச்சீங்களா? அன்டெமோக்ராட்டிக்னு சொல்றியே, சோழர் காலம் என்று சொல்லக்கூடிய எங்கள் சொர்க்க காலத்துல குடவோலை முறை மூலம் இந்த நாட்டுல தேர்தல் நடத்துறவர்கள் தமிழர்கள். அன்சிவிலைசைஸ்டுன்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மண் செழிக்க மழை பொழிவது போல மனித மனம் செழிக்க பாடிய வள்ளுவன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன நாடு எங்கள் நாடு. அதனால நீ தான் அன்சிவிலைசைஸ்டு, நீங்க தான் காட்டு மிராண்டி கூட்டம். நீங்கள் இன்னும் அந்த பழமையிலிருந்தும் பத்தாம் சிரித்தனத்திலிருந்து நீங்க விடுபடவில்லை. நாங்க மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று சொல்வதற்கு காரணம் எங்களுக்கு அண்ணா தந்திருக்கிற உயில் அது ஒண்ணுதான். அந்த உயிலை நாங்க உயிர் போனாலும் விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்க மொழியை, இந்தி மொழியை எதிர்க்கிறோம் என்பதல்ல, இந்தி மொழி திணிப்பை எதிர்க்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆனா நீங்க திணிக்கிறீங்க. உங்களுடைய நவோதயாவினுடைய நோக்கமும் அதுதான், உங்களுடைய பி எம் ஸ்ரீயினுடைய நோக்கமும் அதுதான், உங்களுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையும் அதுதான்.
திருப்பி தொகுதி மறுசீரமைப்பு முதல்வர் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அது சென்சஸ் கூட இன்னும் எடுக்கலை. ஆனால் அதுக்குள்ளே தொகுதி நமக்கு குறைஞ்சிருங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முதல்வர் அவர்கள் வந்து நம்ம தென் மாநில முதல்வர் அவர்களையும் இணைச்சி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு. இதோட காரணம் இப்போ இதோட அவசியம் தேவைப்படுதா சார்? சென்சஸ்க்கே இன்னும் நம்ம மூவ்மெண்ட் பண்ணல. ஏன்னா அதுக்குண்டான அமௌண்ட் ஒதுக்கணும், சென்சஸ்க்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கணும், அதுக்கு ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு கூட்டம் போடுவாங்க. இதுதான் ப்ராப்பராக நடக்க வேண்டிய விஷயம். பட் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கவே இல்லையே, இப்போ ஏன் வந்து கையில் எடுத்திருக்காங்க?
நான் பாத்தீங்களா, அவன் எவ்வளவு பெரிய ஏமாத்துறதுல கெட்டிக்காரங்க.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நீட்டை மச்சி ஏமாத்தின மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொகுதி சீர் மறுசீரமைப்பா சார்?
எண்ணூத்தி எண்பத்தி எட்டு பேர் உட்காருகிற ஒரு பாராளுமன்ற கட்டிடத்தை எதுக்கு கட்டணும்? நீ எதுக்கு கட்டினேன்னு கேட்கிறேன். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான பாராளுமன்ற கட்டிடம் இருக்கிறது. நான் உலகத்துல பல நாடுகள், America, France, Canada, Australia, Abu Dhabi, Dubai, Bahrain, Kuwait, Singapore, Seychelles, பல நாடுகளுக்கு நான் போயிருக்கேன். வெள்ளை மாளிகை சேர்த்து சொல்றேன், உலகத்தினுடைய எந்த நாட்டினுடைய பாராளுமன்ற கட்டிடத்தை விட வனப்பும் வசீகரமும் வலிமையும் உள்ளது இந்தியாவினுடைய பாராளுமன்ற கட்டிடம். யமுனை நதிக்கரையில் எழுந்து நிற்கிறது. அதை வச்சுக்கிட்டு நீ சென்ட்ரல் விஸ்தா என்கிற பேர்ல நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல மஞ்சள் குளிக்க கூச்சப்படாத குற்ற உணர்ச்சி இல்லாத நீ எண்ணூத்தி எண்பத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை ஏன் வடிவமைத்தான்னு கேட்டா பதில் உண்டா?
அப்ப நீ அப்போதே முடிவெடுத்துட்ட. என்ன முடிவெடுத்துட்ட? மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹரியானாவை வச்சு ஒரு இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறாய் நீ. இதுல பாதிக்கப்படுவது தமிழ்நாடு மட்டுமில்ல, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா ஆந்திரா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், வடகிழக்கு மாநிலங்கள் பூரா பாதிக்கப்படும்.
தென் மாநிலம் முழுவதுமே.
அப்ப முப்பத்தி ஒன்பது, உன் கணக்குப்படி முப்பத்தி ஒன்பது எங்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஆயிடும். எண்பது பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய தொகை எவ்வளவு ஆயிடும்? நூத்தி அறுபத்தி மூணு ஆயிடும். நாற்பது இருக்கக்கூடிய பீகாருக்கு தொகை என்ன ஆயிடும்? எழுபத்தி மூணு ஆயிடும். முப்பத்தொன்பது இருக்கிற இடம் எங்களுக்கு முப்பத்தொன்னா சுருங்கிடும். இப்ப எங்களுடைய குரல் இப்பமே நீ மதிக்கல, நீ ஹவுஸ்ல பேச விடல. ஓம் பிர்லா என்று சொல்லக்கூடியவர் நாடாளுமன்றத்துல சபையை நடத்துகிறவர், இந்தியில தான் பேசுகிறார். கேட்டீங்களா? நீ குஜராத்தி இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் இந்தியில தான் பேசுகிறார். உள்துறை அமைச்சர் குஜராத்தி இந்தியில தான் பேசுகிறார். இந்தியாவினுடைய பிரதமரையும் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரையும் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகரையுமே இந்தி விழுங்கி இருக்கிறதுன்னா நீ எங்களை விழுங்குவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆகவே எதிர்வினை ஆற்றணும். எதிர்வினை ஆற்றினா என்ன செய்வ நீ? எதை எதிர்கொள்ள தயார்னு ஸ்டாலின் உறுதியான முடிவு எடுத்துட்டார். நீ நான் என்ன கேட்கிறேன்னா, நீ மக்கள் தொகை அடிப்படையில விகிதாச்சார அடிப்படையில தான் நீ இந்த தொகுதி மறுசீரமைப்பை செய்தா இந்தியாவினுடைய நல்லெண்ணத்திற்கும் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கும் எங்களுடைய பங்களிப்பை நீ மதிக்கிறியா? நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதற்கு ஒருவர் எல்லாம் கேட்டு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமல்படுத்தி கல்வியில், சுகாதாரத்தில், மனி தனிமனித வளர்ச்சியில பனிரெண்டு துறைகள்ல முதல் இடத்தில் இருக்கிற ஸ்டேட் தமிழ்நாடு.
ஒருவர்.
குஜராத் முதலிடத்தில் இருக்கிற அது பெருமைப்பட ஒண்ணும் இல்ல, அது வந்து டைமண்ட் மாபியாக்களினுடைய பூமி. நீ எனக்கு சத்துணவுக்கே பதினெட்டு சதவீத வரி போடுறவன் நீ. நீ டைமண்ட் மாபியாக்களுக்கு நிர்மலா சீதாராமன் எவ்வளவு வரி போடுறாங்கன்னு தெரியுமா? ஒன்றரை சதவிகிதம். வைரத்துக்கு ஒன்றரை சதவிகிதம், அரிசிக்கு பதினெட்டு சதவிகிதம். இதுதான் உன்னுடைய நிதி நிலைமை, உங்க யோக்கியதை. அதனால இந்திய எதிர்க்கிறோம் என்பது எங்களுக்கு ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. இந்தி படிச்சா என்ன கிடைக்கும்? இன்னைக்கு எங்க வயல்வெளியில, ஹாலோ பிரிக்ஸ்ல, உணவகத்துல, ஹோட்டல்ல, தங்கு விடுதிகள்ல, கார்ல, எல்லா இடத்துலயும் இந்தி படிச்ச தம்பிகள் தான் இருக்கான். அவன் இந்தியில தான் என்கிட்ட பேசுறான், நான் தமிழ்ல தான் அவனுக்கு பதில் சொல்றேன், அவன் புரிந்துகிடுறான். அவன் பேசுற இந்தியை நானும் புரிஞ்சுக்கிறேன். அதனால மொழி ஒண்ணு இங்க தடை இல்லை. இது அவங்க செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அந்த நோக்கத்தை நிறைவேற்ற விட மாட்டேன் நாங்க.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.